ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, வில்லியா நடிக்கிறது தான் ரொம்ப பெஸ்ட்டு, ஹீரோயினாக நடிக்கிறதா காட்டிலும் அப்படின்னு சொன்ன நடிகை யாருன்னு பார்க்குறீங்களா? அவங்க வேறு யாருமே இல்லைங்க. நம்ம சிறகடிக்க ஆசையில் வந்து மீனாவுக்கு டஃப் கொடுக்குற டெக்கரேஷன் பண்ணக்கூடிய சிந்தாமணி தான் அப்படி சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து இதுக்கு முன்னாடி வந்து வானத்தை போல அப்படின்ற சீரியலில் பூரா கோமதி கேரக்டரை நடிச்சிருந்தாலும் கூட இதில் தான் அவங்க ரொம்ப பிரபலமாயிருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னுமே எனக்கு வந்து வெயிட்டான ரோல் கொடுத்துக்கிட்டே வரனால இன்னும் நான் வந்து ஒரு நல்ல டாப் இடத்துக்கு போவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து இயற்கையாகவே வந்து ஒரு சிறந்த டான்சர் மட்டும் இல்லை, நடன பயிற்சியில் முறப்புறார அவங்க கற்றுருக்காங்க. அவங்க கூட குருநாதர் யாருன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சோபனா மேடத்தோட தந்தையாரான பவுல்ராஜ் தான் அவங்களோட குருநாதராக இருந்திருக்காரு. இவங்களுக்கு இயற்கையாகவே வந்து பாட்டு, டான்ஸு எல்லாமே வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அதை வந்து அவங்க கற்றுக்கிட்டாதான் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து எங்கே பார்த்தாலும் வந்துமே வந்து இந்த சிந்தாமணி சிறகடி ஆசை நாயகி தானா நீங்கள் அப்படின்ற மாதிரி அவங்கள வந்து ரொம்ப பிரபலப்படுத்தியிருக்கு அந்த வில்லி கேரக்டர் அப்படின்னு சொல்லி அவங்க மன விட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அட, அது உண்மைதாங்க. அவங்க சொன்னதில் எவ்வித மாற்றமும் இல்லை. நம்ம மீனாவுக்கு டஃப் கொடுக்க ஒரு கேரக்டராக தான் அவங்க இப்பவும் இருக்காங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.